ஆற்றினுடைய சென்டர் இந்த பகுதி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆளையே முழுசுற அளவுக்கு ஆழம், நல்லா இழுக்கிற சக்தி ஜாஸ்தி. அதனால் இந்த மாதிரி ஆற்றுல இந்த மாதிரி வேகமாக தண்ணி போகும்போது நம்ம எப்படி நீஞ்ச போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன். இப்போ நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. என்னென்னா ஆற்று நீச்சல். ஆற்று நீச்சல் எப்படி பண்ணுறது, எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சும்மா பொதுவாக கிணத்து நீச்சல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே குதிச்சிங்கன்னா இப்படி மேலே இப்படி தள்ளினீங்கன்னா போதும், மேலே வந்துடுவீங்க. கடல் நீச்சல் ஒரு மாதிரி, பட் ஆற்று நீச்சல் வந்து வேறு மாதிரிங்க கம்ப்ளீட்டாக. இது வந்து இழுக்கும் பயங்கரமாக. இது நம்ம ஆறு, அமராவதி ஆறு. நாங்களாம் சின்ன வயசில் ஆற்றுல நீச்சல் அடித்து எல்லாம் அதிகமாக விளையாண்டுருக்கோம். இப்போ ஆற்றுல தண்ணி நிறையா ஓடுது. இப்போ ஆற்று நீச்சல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம், எப்படி காட்ட போகிறோம் உங்களுக்கு. பொதுவாக இப்போ நான் வந்து இந்த ஆற்றை வந்து இப்படி கிராஸ் பண்ண போகிறேன். இந்த பக்கம் கிராஸ் பண்ணணுன்னா டேரெக்டாக கிராஸ் பண்ண முடியாது. ஆற்று நீச்சல் பொறுத்த வரைக்கும் இப்படி கிராஸாக தான் போனால் தான் நம்ம கிராஸாக ஆற்றுக்கு ஏற்ற மாதிரி கிராஸாக நீச்சல் அடிச்சுட்டே போகணும். அதே மாதிரி கிராஸாக நம்ம போய் அங்கே சேர்ந்துருவோம். நேராக போகணும்னு நினச்சிங்கன்னா நேராக போக முடியாது. ஸோ அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ கிராஸ் பண்ண போகிறேன். தண்ணி நிறையா இருக்குது. நான் எப்படி கிராஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இவர் என்னுடைய நண்பர் செல்வபிரபு, சிறந்த ஆர்கியாலஜிஸ்ட்டு. இவர் இப்போ வந்து எப்படி ஆற்று நீச்சல் அடிக்கிறதுன்னு காட்ட போகிறாரு.